Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கு ஒரு செம அதிரடியான எபிசோடு வந்திருக்கு. ஆதி வந்து மொத்த குடும்பத்தையும் வந்து மிரட்டி எடுத்துட்டாப்புலன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாரதி வந்து ரத்னம் கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. மாமா தயவு செஞ்சு எனக்காக இந்த ஒரே ஒரு வாய்ப்பு மட்டும் கொடுங்க. ஏன்னா வந்து நல்லவங்க என்றைக்குமே தோற்றுறக்கூடாது. ஆதி ரொம்ப நல்லவங்க மாமா. நம்ம வந்து இந்த தடவை விட்டுட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க எல்லாரும் நம்ம தலைமையில ஏறி நின்றுக்கிட்டு அவங்க ஜெயிச்ச மாதிரி ஆகிடும் அப்படின்னு சொன்னோன்னே, நீ சொல்கிறது கரெக்டு தான் பாரதி, நம்ம எதுக்கு வந்து அவங்கள நினச்சி பயந்து போகணும். சரி நான் உனக்காக ஒரு வாய்ப்பு கொடுக்குறேன், நீ உனக்கோ ஆதி தம்பிக்கோ தமிழுக்கோ ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னு ஏன் நான் அடுத்த தடவை பேசிகிட்டு இருக்க மாட்டேன், தொலைச்சி போடுவேன் தொலைச்சி அவங்க எல்லாரையும். சரி நீ தமிழை அழைச்சிட்டு போ அப்படின்னோடனே ரொம்ப நன்றி மாமா வேணும். என்ன பேசுகிறீங்க அப்படின்னோடனே, நீ கொஞ்சம் நேரம் பேசாமல் இரு மரகதம், அவ பாரதி சொல்கிறது கரெக்டு தான், அவங்களுக்காக நம்ம பயப்படக்கூடாது, நம்மளை பார்த்து தான் அவங்க பயப்படணும், நம்ம என்ன தப்பாக செஞ்சுருக்கோம், நம்ம நியாயத்து பக்கம் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நீ அழைச்சிட்டு போ அப்படிங்கிறாங்க. இந்த பக்கம் தமிழ் பாப்பா அழைச்சிட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்தோடனே ஆதி வந்து கரெக்டாக வந்து ஸ்வேதாலேருந்து எல்லோரும் டைனிங் டேபிளில் உட்காந்து சாப்பிட வராங்க. ஆதியை பார்த்தோன்னா டக்குன்னு ஸ்வேதா பயந்துட்டு போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. கரெக்டாக ஆதி வந்து உட்காந்ததுக்கப்புறமேட்டுக்கு தமிழ் பாப்பா நடந்து வராங்க. நடந்து வந்தோடனே பேச ஆரம்பிக்கிறாங்க நம்ம ஆதி, வா இங்கே வந்து உட்காரு அப்படின்னு, சாப்பாடு சாப்பிட்லாம், அப்போ தானே எல்லாம் சாப்பிட முடியும் அப்படின்னு சொல்கிறப்ப, எனக்கு ஒன்றும் வேண்டாம்ப்பா அப்படின்னு சொன்னேன். நான் சொன்னால் கேட்க மாட்டேன், நான் உனக்கு ஊட்டி விட்றேன் வா தங்கம், அம்மா அப்புறம் ஊட்டி விடுவாங்க, அதுக்கப்புறம் நீ இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வைக்கிறாங்க. சேரில் உட்காந்தோடனே எங்கே தமிழ் வந்து உளறிட போகிறாளோன்னு மொத்த குடும்பமும் வந்து சாரதாலேருந்து அறிவு எல்லாரும் பயந்துட்டு இருக்காங்க. ஸ்வேதா வந்து அந்த பக்கம் மறைஞ்சு நின்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க நடக்கிறத. கரெக்டாக வந்து ஆதி வந்து சாப்பாடு ஊட்டிக்கிட்டே கேள்வி கேட்குறாங்க. ஆமாம் எங்கே நீங்கள் அம்மா கூட போனீங்க அப்படின்னு, கோயிலுக்கு போனீங்களா, எந்த கோயில் அப்படின்னு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. உடனே பக்கத்தில் உள்ள கோயில் அப்படின்னு, கோயிலுக்கு போனால் கோயிலுக்கு போயிட்டு எப்படி பார்க்கு பக்கத்துலேயே இருக்கா இல்லை தூரமாக இருந்துச்சா அப்படின்னோடனே, பக்கத்தில் தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறப்ப, எதிர் விளாட்றப்போ அடிபட்டுச்சு அப்படின்னோடனே ஊஞ்சல் விளாட்றப்ப அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கு அடுத்தது வந்து சரி பார்த்து ஜாக்கிரதையாக விளாடணும்ல, இல்லை வீட்டில் எங்கேயாவது அடிபட்டுச்சா அப்படின்னு ஆதி கேட்டானா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, சரி அதுக்கப்புறம் என்ன பண்ணுச்சு அடிபட்டதுக்கப்புறம் அப்படின்னா, ஆட்டோவில் போனோம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு பொய்யா சொல்லி சமாளிக்குது. சரி நீ போய் படுத்து தூங்கு, அம்மா கிட்ட வந்து மருந்து கொடுக்க சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ஆதி வந்து போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் டக்குன்னு வந்து பவானி வந்து எஸ்கேப் ஆகலான்னு பார்க்குறாங்க இங்கேருந்து. ஒரு நிமிஷம் நில்லுங்க அப்படின்னு சொன்னோன்னா எல்லாருக்கும் தூக்கி வாரி போடுது. என்ன தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு வந்து அறிவு வந்து கேட்டோன்னே, வாயை மூடிக்கிட்டு சும்மா இரு அப்படின்னு கத்த ஆரம்பிச்சிட்டாப்புல ஆதி. என் பொண்ணு வந்து அழகாக சின்ன பிள்ளையாக இருந்தாலும் நீங்கள் எல்லா சொந்தமும் வேணும்னு பாரதியும் சரி அவளும் சரி நினைக்கிறாங்க. ஆனால் நீங்கள் அப்படி நினைக்கவே மாட்டேங்கிறீங்களா. இன்னொரு தடவை என் பொண்ணு மேலே வந்து கை வச்சிங்க மொத்த குடும்பத்தையும் தொலைச்சி போடுவேன் தொலைச்சி அப்படின்னு கத்த ஆரம்பிச்சிடறாப்புல ஆதி. என்ன ஓவராக பேசிகிட்டு இருக்கேன்னு, நான் இவ்வளோ நேரம் பொறுமையாக பேசுகிறதே எங்கள் அம்மாக்காக மட்டும்தான், இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் உங்களெல்லாம் வீட்டுக்குள்ளேயே சேர்த்துருக்க மாட்டேன். இதுவே முதலும் கடைசியுமாக இருக்கட்டும், எனக்கோ என் பொண்ணுக்கோ பாரதிக்கோ ஏதாவது வம்பு கொடுத்தீங்க பதிலுக்கு நூறு மடங்கு சேர்த்து கொடுப்பேன், பார்த்து ஜாக்கிரதையாக நடந்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஆதி செம மாசா போகிறாப்புல. ப ஸ்வேதா வந்து பயந்துக்கிட்டு இருக்காங்க, ஒன்றும் பேச முடியாமல் நடுங்கிட்டு இருக்கப்ப க ஆதி ஒரு முறை முறைச்சாங்க பாருங்கள். அதை பார்த்தோன்னே வாயை மூடி கப்பு சிப்புன்னு ஆயிட்டாங்கன்னு சொல்லலாம் ஸ்வேதா. சரின்ட்டு இந்த பக்கம் வந்து ரூமுக்கு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பாரதி தனியாக இருக்கிறப்ப வந்து ஸ்வேதா வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. என்ன கமுக்கமாக அமைதியாக இருந்துட்டு இப்போ என்னடான்னா வந்து போட்டு விட்டுட்டியா, அதுக்கு நேராகவே நல்லவன் மாதிரி இங்கேயே ஆதி மாமா கிட்ட சொல்லியிருக்க வேண்டியது தானே எல்லாரும் முன்னாடியும் அப்படின்னோடனே பிளேட்டை எடுத்து பொட்டுன்னு கீழே போடுறாங்க நம்ம பாரதி. இங்கே பாரு, உன்னையெல்லாம் வந்து நான் வந்து பதில் பேசுகிற லெவலுக்கு விட்டுருக்கேன்னா அதுக்கு ஒரே காரணம் ஆதிக்காக மட்டும்தான் உன்னெல்லாம் மன்னிச்சு விட்ருக்கேன். இல்லைன்னு வச்சுக்கோயேன் உன்னை பார்த்து எனக்கு பயமா, நான் இருக்கிற கோவத்துக்கு உன்னை வந்து என்ன செய்வேன்னு எனக்கு தெரியாது, என் முன்னாடி நின்று பேசக்கூட உனக்கெல்லாம் அவ்வளோதான், பார்த்து ஜாக்கிரதையாக பேசு அப்படின்னோடனே மொத்த குடும்பமும் வந்துடுறாங்க. என்ன வெறும் காசு பணத்துக்காக கல்யாணம் பண்ணிக்கிட்டு நீ வந்து இவ்வளோ பேச்சு பேசிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொன்னோன்னே, உங்கள் எல்லாரை பற்றியும் எனக்கு தெரியும், நீங்கள் என்ன ஆதி மேலே இருக்க சாரதாம்மா மேலே இருக்க பாசத்தினால இங்கே இருக்கீங்கன்னு எனக்கு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா, உங்கள் எல்லாரோட வண்டவாளம் தண்டவாளம் எல்லாம் எனக்கு தெரியும், எல்லாம் வெறும் பணத்துக்காக இருக்கிறவங்க தானே அப்படின்னோடனே, இங்கே பாரு என்ன பேச்சு பேசுகிறா அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் நாங்கள் பணத்துக்காக தான் இருக்கோம், உனக்கு என்ன நீ பணத்துக்காக வரலையா அப்படின்னு அறிவு கேட்டோன்னே, உங்களுக்கெல்லாம் அன்பு பண்பு பாசத்தை பற்றிலாம் என்ன தெரியும், அதெல்லாம் முன்ன பின்ன பார்த்துருந்தா தானே அப்படின்னு பாரதி கேட்டோன்னா, ஆமாம் இவன் மட்டும் இல்லாத குடும்பத்துலேருந்து வந்துட்டு என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்க, உன் நீயும் வந்து ஆதியை வந்து பணத்துக்காக ஆசைப்பட்டு தானே கல்யாணம் பண்ண அப்படின்னு சொல்கிறப்ப, இங்கே பாருங்கள் உங்களுக்கெல்லாம் வந்து எனக்கும் ஆதிக்கு உண்டான உறவை பற்றிலாம் உங்களுக்கு சொன்னால் புரியாது. ஏன்னா நீங்கள் வந்து உண்மையான அன்பு பண்பு பாசத்தை வந்து நீங்கள் வாழ்க்கையில் பார்த்ததே கிடையாது. நீங்கள் வெறும் வந்து எல்லாருமே வந்து வெறும் பணத்துக்காகவே பழகுனவங்க, எல்லாம் போலியாக வந்து பாசத்தை காட்டுற நடிக்கிறவங்க. உங்ககிட்டலாம் வந்து நான் விளக்கணும்னு எனக்கு அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு, உன்னால் தைரியம் இருந்தால் சொல்லு, எங்ககிட்ட சவால் விட்டு ஒரு ரூபா கூட இந்த வீட்டிலேருந்து எடுக்காமல் உன்னால் வாழ முடியுமா அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே பாருங்க சொன்னால் இந்த பாரதி வாக்கு தவற மாட்டா, அது முதல்ல புரிஞ்சுக்க. நானும் சரி ஆதியும் சரி வேறு யாருமே வந்து தமிழ் பாப்பா உட்பட யாரும் உங்கள் காசு ஒரு பைசா கூட வாங்க மாட்டோம், எங்கள் வாழ்க்கையை நாங்களே வாழ்ந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சவால் விட்டுட்டு சொடக்கு போட்டுட்டு செம மாதம் வீட்டுக்கு உள்ளே போகிறாங்க. போனோன்னா ஆதி வந்து கிண்டல் பண்ணுறாங்க, அம்மா ஏன் கோவமாக இருக்கேன்னு கேளு அப்படின்னோடனே, ஏம்மா கோவமாக இருக்கேன் அப்படின்னோடனே, நான் இன்டர்வியூக்கு ரெடி ஆகிட்டு இருக்கேன் அப்படின்னோடனே, ஓ வேலைக்கு போக போறியா? ஆமாம் ஆதி நான் ஆல்ரெடி வந்து சவால் விட்டுருக்கேன், இனிமேல் வந்து வீட்டில் வந்து யார்கிட்டையும் ஒரு பைசா கூட நம்ம காசு எடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன், என் பேச்சை நீங்கள் கேட்கணும் அப்படின்னு. என்ன பாரதி எல்லாமே நம்ம காசு தான், அவங்கள பற்றி கேட்டு கேட்டு புளிச்சு போச்சு, நீங்கள் அவங்கள விட்டு தள்ளிட்டு நம்ம சந்தோஷமாக வாழ்கிற வழியை பார்க்க வேண்டியதானே அப்படின்னோடனே, நான் சொன்னால் சொன்னது தான் ஆதி, இனிமேல் வந்து அவங்கக்கிட்ட வந்து சவால் விட்டபடி நம்ம தான் ஜெயிச்சு காட்டணும், தமிழ் பாப்பாவுக்கு நான் தான் ஃபீஸ் கட்டுவேன்.